சென்ட்ரல் ஜிஎஸ்டில செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்கிடுறாங்க. ஸ்டேட் கொடுக்குற அந்த ஜிஎஸ்டில ஃபுல்லா வாங்கிடுறாங்க. இது பூரா வாங்கி வச்சுக்கிட்டுமேவும் மக்களுக்கு ஒரு நல்லது கூட செய்யறது இல்லைங்க சார். எல்லாத்துலயும் இப்ப பார்த்தோம்னா டாஸ்மாக்ல சொல்றாங்க வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வந்து தமிழக அரசுக்கு மட்டும் இழப்பு அப்படிங்கிறாங்க. என்னுடைய கணக்கு வந்து இப்ப இங்க இடி வந்து பிடிச்சாங்கன்னா dmk இருக்க அமைச்சர்கள் மேல மட்டும் இல்லாம அந்த dmk கட்சி மேலேயே வந்து எதுக்குதே இவ்வளவு பணத்தாசை பிடிச்சு அலையிறாங்கன்னே தெரியலங்க சார். இன்னைக்கெல்லாம் நம்ம ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. ஆனா இவங்க பாருங்க நோகாம எவ்வளவு காசு சம்பாதிக்கிறாங்க. பேர்லயே நிதி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கலன்னு போய் அவங்கள விட இந்த மீடியா போய் சொல்லுது சார். மக்கள் வாயில அடிச்சுட்டு கொண்டு போய் வேற நாட்டுல கொண்டு போய் சொத்து வாங்கி சேர்ப்பாங்க, யாரும் எதுவும் கேட்க கூடாதாங்க சார். இது நான் காங்கிரஸ் காலமா
தமிழகத்துல சமீபத்துல நடந்த இந்த அமலாக்கத்துறை சோதனைன்றது பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜியை குறிவைத்து தான் வந்துட்டு இன்னமும் பழிவாங்கும் நோக்கத்துல தான் மத்திய அரசு செயல்படுகிறது அப்படின்னு ஒரு விமர்சனமும் ஒரு பேச்சு இருக்குல்ல மேம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆஹ் தலைமை அலுவலகமான மதுபான கடை அந்த இடத்துலயே போயிட்டு பாத்தீங்கன்னா ஒரு சோதனை நடைபெற்றிருக்கு. இதோட தீவிரம் வந்துட்டு அழியறதுக்கு வாய்ப்பு இருக்கா மேம் இன்னும் இந்த சோதனை முழுமையாக?
சார்? இவங்க கொள்ளையடிப்பாங்க, ஊழல் பண்ணுவாங்க, யார் எதுவுமே கேட்க கூடாதாங்க சார். இதெல்லாம் என்ன இவங்க அப்பை வீட்டு காசா? மக்களுடைய வரி பணம் சார். நம்ம வாங்குற இன்னைக்கு ஒரு ரூபாய் பொருள் கூட நம்ம டாக்ஸ் கட்டுறோம் சார். ஜிஎஸ்டிங்கிற ஜிஎஸ்டிங்கிற பேர்ல இவங்க சொல்றாங்கல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் தரமாட்டேங்குதுன்னு சொல்லி சென்ட்ரல் ஜிஎஸ்டில செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வாங்கிடுறாங்க. ஸ்டேட் கொடுக்குற அந்த ஜிஎஸ்டில ஃபுல்லா வாங்கிடுறாங்க. இது பூரா வாங்கி வச்சுக்கிட்டுமேவும் மக்களுக்கு ஒரு நல்லது கூட செய்யறது இல்லைங்க சார். எல்லாத்துலயும் ஆவின் பால் ஊழல், ரேஷன் கடை பொருட்கள்ல ஊழல், கோயில் உண்டியல் பணமெல்லாம் எங்க சார் போகுது? எவ்வளவு பணங்கள் உண்டியல்ல போடுறாங்க. இன்னைக்கு எங்க ஊர்ல எல்லாம் ஒரு தேர் திருவிழாவில எல்லாம் பார்த்தோம்னா அவ்வளவு மக்கள் கூடியிருக்காங்க. அப்ப அந்த பணத்தெல்லாம் இவங்க என்ன செய்யறாங்க? எல்லாத்துலயும் ஊழலுங்க சார். பத்திரப்பதிவுத்துறை அதுல ஊழல். இப்ப பார்த்தோம்னா டாஸ்மாக்ல சொல்றாங்க வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வந்து தமிழக அரசுக்கு மட்டும் இழப்பு அப்படிங்கிறாங்க. என்னுடைய கணக்கு வந்து இதை விட அதிகமா தான் சார் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சில தரவுகள் பார்க்கும்போது இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் தான் வந்து நம்மளுடைய ஆளுநர்கிட்ட போய் இதை கம்ப்ளைண்டா எழுதி கொடுக்குறாங்க. அவர் சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா இப்ப குடிமக்களுடைய எண்ணிக்கை கூடிதாங்க சார் இருக்கு, கம்மியால ஆகல. அதனால என்னுடைய கணிப்புப்படி அதிகமா தான் போயிருக்கு. செந்தில் பாலாஜி மட்டும் இல்ல சார், அதுல இருக்கிற அந்த அதன கம்பெனி ஓனர்கள் இது ஃபுல்லாவே வந்து அவங்க அந்த dmk சார்ந்ததுதான் அவங்க சொல்றாங்க. அப்ப நீ கொள்ளையடிப்ப, ஊழல் பண்ணுவ, மக்களுடைய வரி பணத்தை திம்ப, கவர்மெண்ட்லயோ பொதுமக்களோ யாருமே கேட்க கூடாது. இன்னைக்கு இடி வந்து இறங்கியிருக்காங்கன்னா சரியான தகவல்களோட அடிப்படையில தான் சார் அவங்க வந்து இறங்கியிருக்காங்க.
மக்களுடைய ஒரு கோரிக்கை என்ன தெரியுமா? இவங்க வர்றாங்க, ரெய்டு பண்றாங்க, அப்படியே போயிடுறாங்க, புடிச்சு யாரையுமே உள்ள போட மாட்டேங்கிறாங்க, போனா இவங்க ஜாமீன்ல வெளியே வந்துடுறாங்க. அப்படியே மக்களுக்கெல்லாம் ஒரு அலுப்பாயிருது. வந்தமா ஒரு நாலஞ்சு பேரை தூக்கி உள்ள போட்டு வெளியே வர விடாம செஞ்சு விடணும். அதுவே மக்கள், சாதாரண மக்களுக்கு உண்டான ஒரு எண்ணமேவும். இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை எல்லாம் இல்லைங்க சார். சரியான நடவடிக்கை லேட்டா பண்றாங்க. கொஞ்சம் சீக்கிரமா செஞ்சு உள்ள தூக்கி போட்டாங்கன்னா மக்களுக்கு எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கும், ஒரு தெம்பாவும் இருக்கும். பரவாயில்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நல்லா வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் சார். இது கொஞ்சம் லேட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் மட்டும் இல்ல, எல்லாருமே அப்படிதாங்க சார் நினைக்கிறாங்க. இன்னொன்னு சொன்னீங்களே, இந்த டாஸ்மார்க்குடைய ஊழல் குற்றச்சாட்டு, இதே தாங்க சார். பார்த்தோம்னா இப்ப டெல்லி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து செஞ்சாங்க. இந்த அளவு கூட அவர் பண்ணலைங்க சார். அது ஒரு மாதிரி அவர் கொண்டு வர, அவரும் தெலுங்கானா முதல்வருடைய மகள் கவிதா அவர்களும் செஞ்சாங்க. அங்க வந்து அவர்கள் மேல மட்டும் இல்ல, அந்த கட்சியின் மேலேயே குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆம் ஆத்மி கட்சி மேலேயே குற்றச்சாட்டு வச்சாங்க. அதே மாதிரி இப்ப இங்க இடி வந்து பிடிச்சாங்கன்னா ஆஹ் dmk இருக்க அமைச்சர்கள் மேல மட்டும் இல்லாம அந்த dmk கட்சி மேலேயே வந்து இவங்க குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க சார். ஏன்னா வருஷம் பூரா எதுக்குதே இவ்வளவு பணத்தாசை பிடிச்சி அலையிறாங்கன்னே தெரியலங்க சார். இன்னைக்கெல்லாம் நம்ம ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. ஆனா இவங்க பாருங்க, நோகாம எவ்வளவு காசு சம்பாதிக்கிறாங்க. அம்புட்டு காசை வச்சு என்னதே செய்ய போறாங்க? போகும்போது எதுவும் கொண்டு போக போறாங்களா? இருக்கிற வரைக்கும் மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு நல்ல பேரை வாங்கிட்டு போக வேண்டியது தானே. காமராஜர் ஐயாவெல்லாம் நம்ம எல்லாம் பார்க்கலாம். ஆனா இன்னைக்கும் அவர் பேர் சொல்ற மாதிரி எப்படி வாழ்ந்துட்டு போயிருக்காங்க பாருங்க. ஆனா இவங்க எப்ப பாரு பணம் பேர்லயே நிதி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கலன்னு போய் வாயை திறந்த அவங்கள விட இந்த மீடியா பொய் சொல்லுது சார். என்னைக்கு மக்கள் வந்து அப்படிப்பட்ட சேனல்களை பாக்குறத தவிர்த்தாலேவும் மக்களுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிடும் சார். மீடியாவும் பொய் சொல்லுது, நம்முடைய அமைச்சர்களும் முதல் பொய் சொல்றாங்க, நம்ம முதல்வர் ஐயாவும் பொய் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து சாதாரண மக்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அவங்க சொல்றதெல்லாம் பொய். நீங்க எல்லாம் நம் நான் சொல்றதுமே நீங்க நம்ப வேண்டாம், போய் தேடி பாருங்க. டெய்லி பேப்பர் வருது, நம்ம சேனல் மற்ற சேனல்களையும் பாருங்க, நீங்களா புரிஞ்சுக்கிறலாம். ஆனா இவங்க சொல்ற வாயை திறந்தாலே பொய்யாதான் சார் இருக்கு. அப்ப இவங்க குற்றம் குற்றமா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. காசை சேர்த்து மக்கள் வாயில அடிச்சுட்டு கொண்டு போய் வேற நாட்டுல கொண்டு போய் சொத்து வாங்கி சேர்ப்பாங்க. யாரும் எதுவும் கேட்க கூடாதாங்க சார். இது நான் காங்கிரஸ் காலமா? இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்குனாலும் இவங்க அத்தனை பேரும் மாட்டதாங்க சார் செய்வாங்க. ஏன் நான் சொல்றேன்னா, லலித் மோடி, நீரவ் மோடி, விஜய் மல்லையா இவங்கெல்லாம் நம் நாட்டினுடைய ப எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணாங்க. பேங்க்ல பணத்தை வாங்கிட்டு கட்டாம ஓடி போனவங்க. இப்ப அத்தனை பேருடைய சொத்துக்களை வந்து அமலாக்கத்துறை முடக்குனாங்க சார். முடக்குனது மட்டும் இல்லாம ஒண்ணுக்கு மூணு மடங்கா வசூல் பண்ணிட்டாங்க சார். அன்னைக்கு மட்டும் சொல்லி நம்ம கடன் கொடுத்தது காங்கிரஸ் பீரியடு, ஆனா பழியை ஏத்துக்கிட்டது பாஜக. ஆனா அவங்க கொடுத்து வாங்கிட்டு நாட்டை விட்டு ஓடிட்டாங்க. என்னமோ இவரையும் டிக்கெட் வாங்கி கொடுத்து நீங்க ஓடி போங்கன்னு மோடி ஐயா சொன்ன மாதிரி நீங்க எல்லா சேனலும் பேசுனாங்க இல்லையா? இன்னைக்கு அதே மோ லலித் மோடி, நீரவ் மோடி, விஜய் மல்லையா அவருக்கு அத்தனை பேர் சொத்துக்கள் முடக்கப்பட்டு மூன்று மடங்கு வசூல் பண்ணிருக்காங்க சார். அதுக்கு கூட அவங்க எல்லாம் முடங்குனாங்க, என்ன கணக்குன்னே தெரியல. மூணு மடங்கு வசூல் பண்ணி அவங்க வச்சுக்கிறல, எந்தெந்த பேங்க்குக்கும் அந்த பேங்க்ல ஒப்படைச்சிட்டாங்க சார். இல்லாட்டினா அந்த பேங்க் எல்லாம் திவாலா ஆகிற நிலைமையில இருந்தது. இன்னைக்கு வந்து கொஞ்சம் உயிர் வந்து கொஞ்சம் நல்லா சக்சஸ்ஃபுல், அதாவது ப்ராஃபிட்ல போய்கிட்டு இருக்கு. அது மாதிரி இவங்க எவ்வளவு பணம் கொள்ளையடிச்சு வச்சாலுமேவும் இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல என்னைக்காவது இவங்க பணத்தெல்லாம் புடுங்கினா தமிழ்நாட்டு கடன் மட்டும் இல்ல சார், இந்தியாவோட கடனவே அடைச்சிடலாங்க சார். பாகிஸ்தான் மீடியாவில பேசுறாங்க சார் நம்ம தமிழ்நாட்டுடைய வள்ளலை. அங்க ஒருத்தர் சொல்றாரு, இந்த இந்தியால தமிழ்நாடுன்னு ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டுல ஒரு மினிஸ்டர் நம்ம dmk சொல்லி வெறும் நாற்பத்தஞ்சு வருஷத்துல அவங்க கொள்ளையடிச்சு வச்சிருக்க பணம் வந்து நம்ம நாட்டை, அதாவது நம்ம பாகிஸ்தானை விலைக்கு வாங்குற அளவுக்கு பணம் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. என்ன பண்ணாங்க? அரசியல்ல தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இந்த பேச்சு எதுக்கு வந்துச்சுன்னா, இப்ப அங்க வடநாட்டு பக்கம் ஒரு சில மினிஸ்டர்ஸை பத்தி பேசும்போது அங்க இருக்க ரிப்போர்ட்டர் சொல்றாரு, இவங்கெல்லாம் ஒண்ணும் அவ்வளவா நடி நார்த் இந்தியாவில இருக்கிற இதெல்லாம் அவ்வளவா நடத்தல, ஆனா தமிழ்நாட்டுல இவ்வளவு தூரம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா பேசுறாங்க.
ம்.
அதெல்லாம் கேட்கும்போது நமக்கெல்லாம் வருத்தமாக தாங்க சார் இருக்கு. அடிச்சு வைக்கட்டும், எனக்கு கூடிய சீக்கிரமே வந்து இந்த பணத்தெல்லாம் புடுங்கி கவர்மெண்ட்ட ஒப்படைச்சு விட்டு போகட்டும் சார்.
ம்.
இது பழிவாங்கும் நடவடிக்கை எல்லாம் இல்லைங்க சார்.
ஆ. தொடர்ந்து பேசும் நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.
நன்றி சார். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.